Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சிவகங்கை ஊருக்குள்ள ஃபுல்லா அமைச்சர் பொண்ணுக்கும் கருப்பசாமியோட மகன் நந்தகுமாருக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. திருமண பக்கம் எல்லாம் பார்த்தா பேனர் கட் அவுட்டுன்னு ஒரே அமர்க்களமா இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ஊர்க்காரவங்க எல்லாரும் அமைச்சர் வீட்டு கல்யாணம்னா சும்மாவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா மாப்பிள்ளை நந்தகுமாரால பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு வந்துட்டு அந்த கட் அவுட்டையும் நோட்டீஸையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த பொறுக்கி ராஸ்கலுக்கு அமைச்சரோட பொண்ணு கூட கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு பார்த்தா இவனுக்கு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, அமைச்சர் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும், எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு இவன் முகத்துல எல்லாரும் காரி துப்பணும், இவனால என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் எப்படி அவமானப்பட்டாங்க, இவனை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தகுமாரால பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்துட்டு நேரா அமைச்சர் வீட்டுக்கு போய் இவனை பத்தின எல்லா உண்மையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இவன் முகத்துல கரிய பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தா எல்லாரும் கிளம்பி மண்டபத்துக்கு போயிடுறாங்க. இங்க வீட்டுல யாருமே இல்ல. இந்த பொண்ணை பார்த்தா வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அப்பந்தான் செக்யூரிட்டி கேக்குறாரு, என்னம்மா யாருமா நீ அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கேட்கவும் அமைச்சர் ராஜாங்கத்தை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் எல்லாரும் கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டாங்கம்மா, வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி சொல்றாரு. அப்பந்தான் பார்த்தா தமிழ் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கேட்ட திறந்து வெளியே வரவும் என்ன செக்யூரிட்டி யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் தெரியலம்மா, அமைச்சரை பார்க்கணும்னு சொல்லிச்சு இந்த பொண்ணு, எல்லாரும் கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு செக்யூரிட்டி சொல்லவும் ஏம்மா நீங்க யாரு, அமைச்சரை எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ஆமா நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறாங்க. என் பேரு தமிழ்ச்செல்வி, அமைச்சர் ராஜாங்கத்தோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் நீங்க அமைச்சரோட மருமகளா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட தமிழும் கேட்குறாங்க. அமைச்சர் பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும் ஆமா இன்னைக்கு தான் கல்யாணம், இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் மேடம் அமைச்சர் பொண்ணுக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை இருக்கானே அவன் நல்லவனே கிடையாது மேடம், ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கி மேடம் அவன், இந்த கல்யாணம் நடந்தா அமைச்சர் பொண்ணோட வாழ்க்கையே நாசமா போயிரும் மேடம், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தமிழ்கிட்ட சொல்லவும் என்னங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அதிர்ச்சியில கேக்குறாங்க.
மேடம், அவனால பாதிக்கப்பட்ட பல பேர் இருக்காங்க, அதுல நானும் ஒருத்தி மேடம். என் வாழ்க்கையை சீரழிச்சு நாசமாக்கி என் குடும்பத்தை அவமானப்படுத்தி எல்லார் முன்னாடியும் தலை குனிய வச்சவன் மேடம் அவன். அவனுக்கு அமைச்சர் வீட்டு பொண்ணு கேக்குதா மேடம்? அதுவும் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கால் சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நாசமா போனவன் வாழ்க்கைய துணையா வரக்கூடாது மேடம். இவன் எத்தனை பேர் வாழ்க்கைய கெடுத்திருக்கான்னு தெரியுமா மேடம்? இவன் சரியான பொம்பளை பொறுக்கி மேடம். இவனுக்கு போய் இப்படி ஒரு பொண்ணா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தமிழ்கிட்ட கேட்கவும், சரி வாங்க மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அந்த பொண்ணும் மண்டபத்துக்கு வராங்க. தமிழும் அந்த பொண்ணும் ஆட்டோல மண்டபத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஆறுமுகமும் கண்மணியும் வந்துகிட்டு இருந்த கார் ரிப்பேர் ஆயிருது. காரை நிப்பாட்டி ஆறுமுகம் சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஆறுமுகம் இங்க நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே ஆட்டோவை கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கீழே இறங்கிட்டு, அண்ணே நீங்க என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பார்த்தா வண்டிக்குள்ள கண்மணி உட்கார்ந்துருக்காங்க. கண்மணி நீ மண்டபத்துக்கு போலையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்ல அண்ணி நான் மண்டபத்துக்கு போகல, நாங்க ஏற்கனவே பேசி வச்சிட்டோம், நான் வர கார்ல நீங்க தான் வண்டியை ஓட்டிட்டு வரணும், நம்ம மண்டபத்துக்கு போகக்கூடாது, அப்படியே ஒரு கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாவது போயிருவோம் அப்படின்னு சொல்லி நாங்க பேசி வச்சிருந்தோம். வர வழியில கார் வேற ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், என்ன கண்மணி இப்படி சொல்ற, மாமாவை ஊர்க்காரவங்கெல்லாம் தப்பா பேச மாட்டாங்களா, மாமா கிட்ட எப்படியாவது எடுத்து சொல்லி மாமாவோட சம்மதத்தோட உங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்ல நீ எங்க விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவரு சம்மதிக்க மாட்டாரு, நீ ஒரு டிரைவரு என் பொண்ணை எப்படி காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் ஏதாவது பண்ணிருவாங்க, அதனால எனக்கு அதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இன்னொன்னு அப்பா எனக்கு பார்த்துருக்க இடம் பெரிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், நல்லா பெரிய இடம், அந்த மாப்பிள்ளையோட லட்சணம் என்னன்னு இந்த பொண்ணுகிட்ட கேளு சொல்லுவா, நான் சொல்றேன் என் கூட வா, நம்ம மண்டபத்துக்கு போவோம், மாமாவோட சம்மதத்தோட நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. இந்த பொண்ணு தான் அந்த மாப்பிள்ளைய பத்தி எல்லா விவரத்தையும் சொல்லிச்சு. அவன் சரியான பொம்பளை பொறுக்கியான், அதற்கான ஆதாரம் எல்லாம் இந்த பொண்ணுகிட்ட இருக்கு, அதை போய் மண்டபத்துல எல்லார்கிட்டையும் காமிச்சோம்னா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, மாமாவே இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிடுவாரு. அதுக்கப்புறம் மாமா கிட்ட உன்னோட காதல் விஷயத்தை எடுத்து சொல்லி புரிய வை, இப்படி மாமாவுக்கு அவமானத்தை தேடி தராத, நீ பாட்டுக்க ஓடி போயிட்டேன்னு வையி, ஊர்க்காரவங்க எல்லாரும் மாமாவை தலை குனிய அளவுக்கு தப்பு தப்பா பேசுவாங்க. நீ பொம்பளை பிள்ளைய வளர்த்த லட்சணம் இதுதானா அப்படின்னு சொல்லி மாமாவை கண்ட மெனிக்கு கேள்வி கேட்பாங்க. அவங்க தலை குனிகிற மாதிரி எதுவும் பண்ணாத கண்மணி, உன்னைய கையெடுத்து கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா கண்மணி முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சவும், ஐயோ அண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் இவ்வளவு தூரம் சொல்றீங்கல்ல, வாங்க மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும் கண்மணி ஆறுமுகம் அந்த பொண்ணு தமிழ் எல்லாரும் பார்த்தா மண்டபத்துக்கு போறாங்க. அடுத்து பார்த்தா கண்மணி கூட தமிழும் மண்டபத்துக்குள்ள வரதை பார்த்துட்டு ஈஸ்வரி சித்ரா சாவித்திரிக்கு எல்லாம் பயங்கரமா எரிச்சல் ஆகுது. இவ எதுக்கு மண்டபத்துக்குள்ள வாரா, இவளை கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமா வந்துட்டு, என்ன தமிழு உன்னைய கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சேது சொல்லியிருந்தானே, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், நான் அதை மாமா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அந்த பொண்ணு ஆறுமுகம் கண்மணி எல்லாரும் உள்ள போறாங்க. இங்க ராஜாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரு இந்த பொண்ணு, தமிழ் எதுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சேதுவும் வாராரு. இந்த பக்கம் அந்த பொண்ணை பார்த்ததுமே மாப்பிள்ளைக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. இவ எதுக்கு இங்க வாரா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. உடனே மாப்பிள்ளை வந்துட்டு அவரோட அப்பா கிட்ட போய், அப்பா இந்த பொண்ணு என்னால பாதிக்கப்பட்டவப்பா, இப்ப எதுக்கு இவ இங்க வாரான்னு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை அவர் அப்பா கிட்ட காதுல மெதுவா சொல்லவும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கருப்பசாமி அதிர்ச்சியில கேட்கவும், ஆமாப்பா இந்த பொண்ணை நான் ஏமாத்தி இருக்கேன், இவளுக்கும் எனக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்லவும், நாசமா போச்சுடா, உன்னைய என்னன்னு சொல்ல, கொஞ்ச நாளைக்கு கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொன்னா கேட்டு தொலைறியாடா, எம்புட்டு பெரிய சம்பந்தம், நல்லபடியா அந்த கல்யாணம் முடியணும்னு சொல்லி நான் எவ்வளவு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, இப்போ உன்னால பாருடா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா மாப்பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா அந்த பொண்ணு வந்துட்டு, எல்லாருக்கும் வணக்கம், நான் சொல்றத இங்க இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் எல்லாரும் அந்த பொண்ணை திரும்பி பார்க்கறாங்க. இந்தா இருக்காரே மாப்பிள்ளை நந்தகுமார், அவரால பாதிக்கப்பட்ட பொண்ணு தான் நான், அவருக்கும் எனக்கும் நடக்கக்கூடாத எல்லாமே நடந்துருச்சு, அவரு சரியான பொம்பளை பொறுக்கி, இவனுக்கா போயிட்டு உங்க பொண்ணை கட்டி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்து அந்த பொண்ணு கேட்கவும் இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. வீட்டுல இருக்கிற எல்லாரும் அதிர்ச்சியா அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு அடியாத்தி என்ன சொல்றது, இந்த புள்ள இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் சன்னாசி வந்துட்டு யாருமா நீ, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், ஐயா எனக்கு சிவகங்கை பக்கத்துல இருக்கிற ஊரு, நான் காலேஜுக்கு போயிட்டு வரும்போது எனக்கும் இவனுக்கும் பழக்கம், அந்த பழக்கத்துல இவங்கிட்ட நான் என்னையவே இழந்துட்டேன். இவன் என்னைய மட்டும் இல்லை, என்னைய மாதிரி ஏகப்பட்ட பொண்ணுங்களோட வாழ்க்கைய நாசமாக்கி இருக்கான், அதுக்கான ஆதாரம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்தா போட்டோ வீடியோ எல்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. சன்னாசி போலீஸுக்கு ஃபோன் போடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. ராஜாங்கம் போலீஸுக்கு ஃபோன் போட சொல்லவும் இங்க கருப்பசாமிக்கு வேத்து கொட்ட ஆரம்பிச்சிருது. ஐயா வேண்டாங்க ஐயா, போலீஸுக்கெல்லாம் ஃபோன் போட வேண்டாம் ஐயா, விட்டுருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பசாமி சொல்லவும் இங்க சேது வந்துட்டு அந்த மாப்பிள்ளை கன்னத்துல சப்புன்னு ஒரு அறை வச்சது மட்டும் இல்லாம மாப்பிள்ளையோட அப்பாவையும் ஓங்கி ஒரு அறை விடுறாரு. உன் பிள்ளைய பத்தி விசாரிச்சதுக்கு என்கிட்ட எப்படியெல்லாம் கேள்வி கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு மாப்பிள்ளைய போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஈஸ்வரி வந்துட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்காங்க.